Hello friends, welcome back to my channel Sarhavi's kitchen. இந்த வீடியோவில் ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயத்தை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறேன். ஏன்னா இந்த விஷயம் உங்கள் கூடவும் ஷேர் பண்ணணும் அப்படின்னா நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் இதோட உங்களுக்கு வந்து இதோட பலன் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப குட்டி வீடியோ தான். பெரும்பாலும் முருகப்பெருமான் எல்லாருடைய இஷ்ட தெய்வமாகவும் இருப்பார் இல்லையா? முருகப்பெருமானுடைய அருளை பெற வேண்டும் அப்படிங்கிறது எல்லாருடைய ஆசையாகவும் இருக்கும். அப்படி நம்ம முருகப்பெருமானுடைய அருளை ரொம்ப வேகமா பெறணும் அப்படின்னா அதுக்கு ஒரு வழி இருக்கு. அதுதான் vel maaral அப்படிங்கிற மந்திரம். இந்த வேல்மாறலை நம்ம தினந்தோறும் காலையிலயோ அல்லது மாலையிலயோ ஒருவேளை நாற்பத்தி எட்டு நாள் படிச்சோம் அப்படின்னா நம்ம கண்டிப்பா முருகப்பெருமானுடைய அருளை பெறலாம். நம்முடைய கோரிக்கை என்னவோ அது அந்த நாற்பத்தி எட்டு நாளைக்குள்ளவே நடந்துரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இன்றளவும் இருக்கு. இது நிறைய பேருக்கு சாத்தியம் அப்படின்னு வந்திருக்கு. ஸோ நானும் இன்னைக்கு அந்த விஷயத்தை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறேன். பொதுவாகவே எந்த ஒரு பதிகத்தை நம்ம பா பாடணும் பாராயணம் செய்யணும் அப்படின்னாலும் அதுக்கு ஒரு விதிமுறைகள் இருக்கு இல்லையா? ஆல்ரெடி நம்ம சேனல்ல vel maaral எப்படி நம்ம பாராயணம் செய்யணும் அப்படிங்கிறத நான் ரொம்ப டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். அதோட லிங்க் வந்து கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. நம்ம vel maaral வந்து யார் வேணாலும் படிக்கலாங்க. இவங்க தான் படிக்கணும், இப்படி தான் படிக்கணும், இதை தான் செஞ்சு படிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. யாருக்கு வேண்டுமானாலும் இந்த vel maaral படிக்கணும் அப்படிங்கிற ஆசை இருந்தால் தாயார் தாராளமாக வந்து படிக்கலாம். எந்த குறை தீரணும் அப்படின்னாலும் இந்த மந்திரத்தை சொல்லலாம். குறிப்பாக வினைகளை தீரச் செய்து நன்மைகளை தரக்கூடிய மந்திரம். ஆதலால் யாருக்கெல்லாம் ஒரு ஒரு வினை தீரணும், இந்த பிரச்சனை வந்து தீரணும், இந்த பிரச்சனை இதுக்கப்புறம் வாழ்க்கையில இருக்கவே கூடாது, அது உடல் பிரச்சனையா இருக்கலாம், மன பிரச்சனையாக இருக்கலாம், கடன் பிரச்சனையாக இருக்கலாம், வாழ்க்கை பிரச்சனையாக இருக்கலாம், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த மந்திரமானது ஒரு நல்ல பலனை தரக்கூடியது. வள்ளிமலை ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகளால இயற்றப்பட்ட vel maaral மகா மந்திரத்தை தொடர்ந்து ஒரு மண்டலம், அதாவது நாற்பத்தி எட்டு நாள் நம்ம வீட்டில் சொல்லிட்டு வரோம் அப்படின்னா அவ்வளவு ஒரு பலன் இருக்குங்க. இந்த மந்திரத்தை எப்படி சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாற்பத்தி எட்டு நாட்களும் உங்க வீட்டுல முருகப்பெருமானுடைய திருவுருவ படம் இருக்கு அப்படின்னா திருவுருவ படம் முன்பு ஒரு விளக்கு ஏற்றி அல்லது ஆறு தீபம் ஏற்றி, ஏன்னா முருகப்பெருமான் சண்முகன் இல்லையா? ஒரு சிலர் வந்து முருகனுக்கு விளக்கேற்றும் பொழுது ஆறு தீபங்கள் ஏத்துறது வழக்கமா வச்சிருப்பாங்க. உங்களுடைய விருப்பம் எதுவோ அப்படி விளக்கேற்றி வைத்து ஏதேனும் ஒரு நிவேதனம் படைத்து, ஏன்னா ஒரு நம்ம ஒரு தெய்வத்தை வணங்குறோம் அப்படின்னா அங்க கட்டாயம் செய்ய வேண்டிய விஷயங்கள்ல இந்த நிவேதனம் அப்படிங்கிறதும் ஒரு அடக்கம். அதனால இந்த நாற்பத்தி எட்டு நாளும் ஏதாவது அது நிவேதனம் அப்படின்னா அதிகம் கிடையாதுங்க. ஏதாவது ஒரு பழமேனும், இப்போ ஒரு வாழைப்பழம் இருக்கு அப்படின்னாலும் போதுமானது. வாழைப்பழம் வைத்து கூட நம்ம வழிபாடு செய்யலாம். இல்லை வீட்டுல பால் இருக்கு, ஒரு டம்ளர் பால், நாற்பத்தி எட்டு நாளும் ஒரே அதாவது ஒரே மாதிரியான நிவேதனம் இல்லாமல் மாறி மாறி வச்சு நம்ம வழிபாடு செஞ்சுக்கலாம். இப்படி ஏதாவது ஒரு நிவேதனம் வச்சு தீபம் ஏற்றி அவருக்கு வந்து அவர் முன்னாடி உக்காந்து இந்த மகா மந்திரத்தை நீங்க பாராயணம் செஞ்சுட்டு வரலாம். இந்த மகா மந்திரத்தை நம்ம தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் பாராயணம் செய்யறதால மன பயம் நீங்கி மன நிம்மதி, மன மகிழ்ச்சி இதெல்லாம் கிடைக்கும். முருகனுக்குரிய முக்கிய விரத நாட்கள்ல இந்த மந்திரத்தை பாராயணம் செய்யறது அப்படிங்கிறது பல மடங்கு அதிகமான பலனை தரக்கூடியது. ஆஹ் நம்ம வந்து இப்போ சஷ்டி விரதம் இருக்கும், கிருத்திகை விரதம் இருக்கும், செவ்வாய்க்கிழமை தோறும் விரதம் இருக்கும் அப்படின்ற நாட்கள்ல அன்றைய தினங்கள்ல இதை வந்து இந்த மகா மந்திரத்தை பாராயணம் செய்யுங்க. மறக்காம பாராயணம் செய்யுங்க, அவ்வளவு விசேஷமானது. இந்த மாதிரி நம்ம பாராயணம் செய்யறோம் அப்படின்னா அளவில்லாத பலன்கள் கிட்டும். தீராத நோய் கூட தீரும் அப்படிங்கிறது நம்பிக்கை. ஏன்னா இந்த vel maaral அப்படிங்கிறது எதுக்கு பிரசித்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நோய் நோய் தீர வேண்டும் அப்படின்னு நிறைய பாராயணம் செய்வாங்க இந்த மகா மந்திரத்தை. ஸோ பிரச்சனைகளை தீர்க்க வல்லது, நமக்கு தேவையான அனைத்தும் கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட முருகப்பெருமானை வழிபட்டு vel maaral பாராயணம் செய்வாங்க. இதை நான் ஏன் இன்னைக்கு உங்ககிட்ட மெசேஜா சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் நானும் நாற்பத்தி எட்டு நாள் vel maaral பாராயணம் செய்கிற அந்த வழிபாட்டை மேற்கொள்ளணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருக்கேன். ஸோ அதை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்னா நீங்களும் வந்து நாற்பத்தி எட்டு நாள் இந்த vel maaral பூஜையை, அதாவது vel maaral பாராயணம் செஞ்சு முருகன் முருகனுக்கு பூஜை பண்ணிட்டு வாங்க. இதில் நம்ம கவனிக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ vel maaral பாராயணம் செய்கிறீங்க, முதல் தடவை பாராயணம் செய்கிறீங்க அப்படின்னா சில நேரம் தப்பு தப்பாக படிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும் இல்லையா? ஏன்னா அது படிக்கும்போது முதல் தடவை கொஞ்சம் சிரமமாக இருக்கும். படிக்க படிக்க ஈஸியாக இருக்கும், நீங்கள் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே படிக்க ஆரம்பிச்சிருவீங்க. ஆனால் முதல் தடவை படிக்கும் பொழுது கொஞ்சம் சிரமமாக இருக்கும் பட்சத்தில் ஏதாவது தவறு நிகழ்ந்துருமோ அப்படிங்கிற பயம் வேண்டாம். நம்ம வந்து அதை படித்து படித்து தான் தெரிஞ்சுக்க முடியும். கண்டிப்பாக நாற்பத்தி எட்டு நாள் முடியறதுக்குள்ளவே நீங்கள் அதை சரளமாக படிக்க ஆரம்பிச்சிருவீங்க. நாற்பத்தி எட்டு நாள் நீங்கள் கண்டினியூஸாக இந்த பாராயணம் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல் அந்த நாற்பத்தி எட்டு நாளைக்குள்ளவே முடிஞ்சிடும். அப்படி இல்லை அப்படின்னாலும் அதற்கான தீர்வு உங்களுக்கு கிடைச்சிரும். அதனால கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. நான் இந்த பாராயணம் இந்த அதாவது vel maaral பாராயணம் செய்கிற இந்த நாளை வருகின்ற செவ்வாய்க்கிழமையிலிருந்து நான் தேர்ந்தெடுத்திருக்கேன். நீங்களும் என்னோட சேர்ந்து செய்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு விருப்பமான நாட்களோட நீங்கள் தேர்ந்தெடுத்து நீங்கள் முருகப்பெருமானுக்கு வழிபாடு செஞ்சு நீங்கள் வந்து vel maaral பாராயணம் செய்யுங்க. இதை எப்படி செய்யணும் அப்படின்னு நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன். எப்படி படிக்கணும் அப்படிங்கிறதையும் நான் vel maaral பாராயணம் முறையை பற்றி நான் டீட்டெயில் வீடியோ கொடுத்துருக்கேன். அதோட லிங்க்கையும் நான் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த vel maaral மகா மந்திரம் பாராயணம் செய்யும் பயணத்தில் இந்த நாற்பத்தி எட்டு நாளும் யாரெல்லாம் என் கூட ஜாயின் பண்ணி நீங்கள் வீட்டில் இந்த vel maaral பாராயணம் செய்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. Bye.